Tamil இனி மெல்லச் சாகும் அப்படின்னு பாரதியார் சொன்னாங்க. இது எவ்வளோ உண்மைன்னா, tamil ஆல்ரெடி வந்து ஐசியூவில் வென்டிலேட்டரில் படுத்துருக்கு. தமிழில் பேசுகிறத அவமானமாக அருவருக்கத்தக்கதாக நினைக்கிறாங்க. அப்புறம் நான் சினிமாவுக்கு வந்த உடனே தான் ஓரளவுக்கு நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கும் வந்து எனக்கு அவ்வளோ கரெக்டாக பேசுகிறேன்னா அவ்வளோ இதுவாக எனக்கு தெரியாது. அது எனக்கு கவலையும் கிடையாது. நீங்கள் தமிழில் பேசுங்க, எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து கொஞ்சம் வாய்ஸை ரைஸ் பண்ணி தமிழில் பேசுங்க. அவங்க உங்களை அவமானமாக பார்த்தா நீங்கள் முறைச்சிட்டு அடி என்ன என்னங்க யோசிக்கிறீங்க, விற்க மாட்டீங்களா அப்படியே கேளுங்க. அப்படி வந்து உங்களை ஏதாவது ஒரு Figure வந்து அவமானமாக பார்த்தா அப்படி மூஞ்சியை சுழிச்சா அந்த மாதிரி ஒரு ஃபிகரே நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஃபாரினர்ஸ் வந்து அங்கேருந்து இங்கே வந்து அழகாக tamil கற்றுக்கிட்டு தமிழில் பேசுகிறாங்க. அதில் பேசுகிறத பெருமையாக நினைக்கிறாங்க.